அன்பர்களை, இன்று சாத்தூர் ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்வோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. முற்கால பாண்டியர் மாற வல்லவர் காலத்திலே இது கட்டப்பட்டது. இந்த கோவிலைத்தான் தாந்தோன்றீஸ்வரர் என்று கல்வெட்டு கூறுகிறது. சாத்தூர் முற்காலத்தில் சாத்தனூர் என வழங்கப்பெற்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றாலும் சிறப்புடைய திருக்கோவில். முற்காலத்தில் சோனாடு என்னும் பகுதியில் சிறப்பாக விளங்கிய சாத்தனூர் பதிமூணாம் நூற்றாண்டில் பிற்கால பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில் வைப்பாற்றின் வடகரையில் அமைக்கப்பட்ட திருக்கோயிலாக உள்ளது. விஸ்தாரமான பிரகாரம், சாலகார கோபுர நுழைவாயில், உள்ளே மண்டப விதானத்தில் பனிரெண்டு ராசிகளை குறிக்கும் புடைப்பு சிற்பமாக ராசி மண்டலம் உள்ளது. பலிபீடம், கொடிமரம், நந்தியை தொடர்ந்து சிம்ம தூண்கள் தாங்கிய பதினாலு கால் மண்டபம் உள்ளது. மகாமண்டப வாயிலில் துவாரபாலகர்களும் துவார சக்திகளும் உள்ளனர். வடப்புறம் நடராஜர், சிவகாமி அன்னை உள்ளனர். அதை அடுத்து சிவகாம சுந்தரி அம்பாள் சன்னதி உள்ளது. அர்த்த மண்டபத்தை அடுத்து கருவறையில் இறைவன் சிதம்பரேஸ்வரர் லிங்க திருமேனியாய் திருக்காட்சி தருகிறார். கருவறை விமானம் பாண்டியர் கால பாணியிலே உள்ளது. இங்கு சுமூக வாழ்விற்கு பரிகார பூஜைகள் நடத்தப்படுகின்றன. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகளை காண அதிக அளவிலே பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். நாற்புறமும் திருமதில் சூழ்ந்த கிழக்கு நோக்கி அமைந்த கோவிலின் எதிரே மைய மண்டபத்தோடு சிதம்பர தீர்த்த குளம் உள்ளது. சுவாமிக்கும் அம்மனுக்கும் தனித்தனியே பிரதான வாயில்கள் உள்ளன. சுவாமி சன்னதி வாயிலில் விநாயகர் உள்ளார். கருவறை தென்புறம் சிவகாம சுந்தரி அம்பாள் சன்னதி உள்ளது. இங்கும் கொடிமரம், பலிபீடம், நந்தி உள்ளன. பிரகாரத்தில் சந்திரன், சூரியன், சேக்கிழார், நால்வர், தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி, கணபதி, ஐயப்பன், தேவியரோடு சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், துர்க்கை, மகாலட்சுமி, சனீஸ்வரர், நவகிரகம், காலபைரவர் ஆகிய சன்னதிகள் உள்ளன. தலவிருட்சம் செவ்வரளி. வைகாசி விசாக பிரம்மோற்சவம் பத்து நாட்கள், ஒன்பது நாள் இங்கே தேரோட்டம். மேலும் ஆனி திருமஞ்சனம், நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், திருவாதிரை, தைப்பொங்கல், தமிழ் வருடப்பிறப்பு, சிவராத்திரி, பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி ஆகியவையும் இங்கு விழா நாட்கள். இல்லறத்தில் ஒற்றுமை நிலவவும் வாழ்வில் மகிழ்ச்சி நிலவவும் இங்கு மக்கள் வேண்டுகிறார்கள். இறைவனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி அர்ச்சித்து வழிபட்டு நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். இனிய வாழ்க்கை அருளச் செய்யும் சாத்தூர் ஸ்ரீ சிதம்பரேஸ்வரரையும் சிவகாமி அம்பாளையும் வழிபட்டு உய்வோமாக. ஓம் ஸ்ரீ நமசிவாய.